அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. துதித்திட நாவும் சிந்தித்திட உள்ளமும் கொடுத்த ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே எல்லா புகழும். இஸ்லாத்துல தொழுகைக்காக முதல் முதல்ல பாங்கு சொல்லணும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேர்ந்தெடுத்த ஒரு நபர்னா அவர்கள்தான் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு. இவர்கள் ஒரு நீக்ரோ அடிமையை சேர்ந்தவங்களா தான் இருக்காங்க. இவங்களுடைய தந்தை பெயர் ரிஃபாஹ் அப்படின்னும், இவங்களுடைய தாய் பெயர் ஹமாமா அப்படின்னும், இவங்களுக்கு ஒரு சகோதரர் இருக்காங்க. அந்த சகோதரர் பேர் காலித் அப்படின்னு நம்ம வரலாற்றுல தெரியுது. இவர்கள் தான் நீக்ரோ அடிமைகள்ல முதல் முதல்ல இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டது. எந்த அளவுக்குன்னு சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அரபியர்கள்ல முதல்ல இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டது நானு, நீக்ரோக்காரங்கள்ல அபிசீனியாக்காரங்கள்ல முதல் முதல்ல இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டதுன்னா அது பிலால் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இவர்களுடைய குடும்பமே அபிசீனியால அடிமைகளை கைதி படுறாங்க. அதற்கப்புறம் மக்காவுக்கு கொண்டு வந்து மக்காவிலையும் இவங்க வந்து அடிமைகளாக தான் வாழ்ந்துட்டு வராங்க. இவங்களுடைய எஜமானர் பேரு உமையா. இந்த உமையான்றவங்க இஸ்லாத்துக்கு ரொம்பவே வந்து மக்கா குறைஷிகள்ல இஸ்லாத்தை வெறுக்கக்கூடிய ஒரு நபராக இருந்தாங்க. இவங்க இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்கன்னு தெரிஞ்சோடனே இவங்களுடைய எஜமானர் இவங்களை கொஞ்சம் நஞ்ச கொடுமை கிடையாது, அப்படிப்பட்ட ஒரு கொடுமை பண்றாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா இவங்களை சுடு மணல்ல போட்டு அவர்கள் அசையாம இருக்கிறதுக்காக அவங்க மேல பாறையை வச்சு ஈவு இரக்கம் இல்லாம கொடுமை செஞ்சாங்க. அப்படிப்பட்ட நேரத்திலையும் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்ன ஒரே வார்த்தை அஹதுன் அஹத், அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான் அப்படின்ற அவங்க வார்த்தையை மட்டும்தான் சொன்னாங்க. அவங்க நினைச்சிருந்த அந்த நேரம் ஏதாவது ஒண்ணு சொல்லி நான் இஸ்லாத்தை விட்டுறேன்னு சொல்லியிருந்தா அவங்க எஜமானர் விட்டுருப்பாங்க. ஆனாலும் அவங்க சொன்ன ஒரே வார்த்தை அல்லாஹ் ஒருவன். அப்ப எந்த அளவுக்கு அவங்களுடைய ஈமான் உறுதியாக இருந்திருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்படிப்பட்ட கொடுமைகள் அவங்க அனுபவிச்சுட்டு இருக்கும் போதுதான் இஸ்லாத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உற்ற தோழனாக இருந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள விடுவிக்கிறாங்க. இதற்கு பிறகு பத்ரு போர் நடந்தப்ப பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தன்னை எப்படியெல்லாம் கொடுமை செய்தானோ அப்படிப்பட்ட தன்னுடைய அந்த எஜமான் உமையாவை தான் கையால் அந்த பத்ரு களத்துல வந்து கொலை செய்யறாங்க. எந்த அளவுக்கு வீரமுடையவங்களா இருக்காங்கன்றதையும் நம்ம வந்து கவனிக்கணும். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இவர்களுடைய சிறப்பை சொன்னா சொல்லிக்கிட்டே போகலாம். எந்த அளவுக்குன்னு சொன்னா இவர்களை தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நியமிச்சுட்டாங்க, இவங்க தான் பாங்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு. பிறகு ஒரு நாள் ஒருத்தர் வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட, யா ரசூலுல்லாஹ் நான் இன்னைக்கு பாங்கு சொல்றேனே அப்படின்னு கேட்கும்போது ரசூலுல்லாஹ் சரி நீங்க சொல்லுங்கன்னு சொல்லிடுறாங்க. அன்னைக்குங்க வானவர்களுடைய தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கீழே இறங்கி வந்து கேட்குறாங்க, என்னாச்சு, ஏன் இன்னும் பாங்கு சொல்லலைன்னு கேட்கும்போது அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இல்ல இல்ல இன்னைக்கு பாங்கெல்லாம் சொல்லியாச்சு, அப்பயே சொல்லியாச்சு அப்படின்னு சொல்லும்போது அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, பிலால் பாங்கு சொன்னாங்கன்னா அல்லாஹுடைய அர்ஷ் வரைக்கும் கேட்கும். இன்னைக்கு பிலாலுடைய சப்தம் அல்லாஹுடைய அர்ஷில கேட்கல, அதனாலதான் நான் கீழே இறங்கி வந்து கேட்டேன் அப்படின்னு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்க. சுபஹானல்லாஹ், எப்பேற்பட்ட ஒரு கண்ணியமானவர்களாக பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இருந்திருப்பாங்கன்றதை நம்ம கவனிக்கணும். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட ஒரு ஊழியரா தான் இருக்காங்க. ஒரு நாள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பால் குடிச்சிட்டு வச்சிருந்த அந்த கோப்பையை எடுத்துட்டு போலான்னு போறாங்க. ஆனா அது கை தவறி கீழே விழுந்துருது. இதை பார்த்த கண்மணி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேக்குறாங்க, யா ரசூலல்லாஹ், எப்படி கவனக்குறைவா வேலை செய்யறாங்க பாருங்களேன், நீங்க கொஞ்சம் மிரட்டி வைக்கணும் யா ரசூலல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகிய வார்த்தை சொன்னாங்க. என்ன தெரியுமா? பிலாலு ஒரு விஷயத்துல கவனம் செய்யறாங்க அப்படின்னா அந்த விஷயத்துலதான் கவனமா இருப்பாங்க. அப்படி அவங்க அதுல கவன சிதறல் ஏற்பட்டுருச்சுன்னா வேற ஒரு விஷயத்துல அவங்களுடைய கவனம் போயிடுச்சுன்னு அர்த்தம். இதுல அவங்க கவனம் குறைஞ்சிருச்சுன்னா அப்ப இதை விட அதிகமா அவங்க எதுல கவனம் வச்சிருப்பாங்க? என் மேலதான் அவங்க கவனம் வச்சிருப்பாங்க. என்ன பிலாலே உண்மைதானே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இந்த இடத்துல நானு பிலால விளக்கணுமா இல்ல உன்னை விளக்கணுமானா கண்டிப்பா ஆயிஷாவே நான் உன்னைத்தான் விளக்கி இருப்பேன், பிலால ஒருபோதும் விளக்கி இருக்க மாட்டேன் என்று முத்தே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. எப்பேற்பட்ட சிறப்புன்றதை நாம் உணர்ந்து கொள்ளணும். ஒரு முறை நபித்தோழர் ஒருத்தவங்க பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க மேல ரொம்ப கோபப்படுறாங்க. இதற்கான காரணம் என்னன்னு கேட்கும்போது பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க குறைஷிகளை சற்று குறைவா பேசிடுறாங்க. உடனே அந்த நபித்தோழர் கோபப்பட்டுறாங்க. இதை கேட்ட அண்ணல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த நபித்தோழர் கிட்ட சொல்றாங்க, அல்லாஹ்வும் அவனுடைய ரசூலும் யார் ஒருவர் வருந்தி விடக் கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ அப்படிப்பட்ட ஒருவர் மேல நீங்க சினம் கொண்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோனே உடனே அந்த சஹாபி அந்த நபித்தோழர் ஓடோடி போயிட்டு பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்கிறாங்க. அவங்களுடைய மகத்துவத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாத்தோட இரண்டாவது ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பிலால் ரலியல்லாஹு அன்ஹு எப்படி அழைப்பாங்க தெரியுமா? அடிமை, இந்த மாதிரி எந்த ஒரு வேறுபாடும் இல்லாம சையதினா, எங்களுடைய தலைவரே என்று அழைப்பாங்க. இதற்கெல்லாம் எவ்வளவு பெரிய விஷயம்ன்றதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒரு அடிமை தானே, எப்படி வேணா அவங்களை நடத்தலான்ற எண்ணம் யாருக்கும் கிடையாது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களே சையதினா அப்படின்னு அழைச்சாங்கன்னா அப்ப இவர்களுடைய மகத்துவம் என்னன்றதை நாம விளங்கி கொள்ள வேண்டும். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ரொம்பவே சிறப்பு வாய்ந்தவங்களாகவும் ஈமான்ல மிகவும் உறுதி மிக்கவங்களாகவும் தான் இந்த உலகத்துல வாழ்ந்திருக்காங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்த போரெல்லாம் கலந்துக்கிட்டாங்களோ அத்துணை போர்களிலும் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கலந்திருக்காங்க.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மௌத்துக்கு பிறகு பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அந்த மதீனமா நகர்ல இருக்க முடியல. அந்த இடம் பார்த்தா ரசூல்லா அதை சொன்னாங்களே, இந்த இடம் பார்த்தா ரசூல்லா இதை சொன்னாங்களே, அங்க ரசூல்லா கூட அப்படி இருந்தோமே, இங்க ரசூல்லா கூட இப்படி இருந்த, இப்படி ஒவ்வொரு விஷயமும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள ஞாபகப்படுத்துது. உடனே அவங்க கிளம்புறாங்க சிரியாவுக்கு. அங்க சிரியாவுல அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. எப்ப அவங்க மதீனாவை விட்டு கிளம்புனாங்களோ அதற்கு பிறகு அவங்களுடைய வாழ்க்கையில இரண்டே முறை தான் பாங்கு சொல்லியிருக்காங்க. ஒண்ணு எப்பனா இஸ்லாத்துடைய இரண்டாவது ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஜெருசலத்துக்கு போயிருந்தப்போ பிலால் ரலியல்லாஹு அன்ஹு கிட்ட கேட்கிறாங்க, பிலாலே எனக்காக இன்னைக்கு பாங்கு சொல்லுங்களேன்னும் போது அன்றைக்கு லுஹர் தொழுகைக்காக பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பாங்கு சொல்றாங்க. இன்னொரு முறை ஒரு நாள் இரவு பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு ஒரு கனவு வருது. என்னன்னு பார்த்தா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவுல வந்து என்ன பிலாலே என்ன பார்க்க வர மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உடனே பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அடுத்த நாளே ஓடி ஓடி போறாங்க மதீனா நகருக்கு. அப்போ அந்த நேரத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தூக்கி வளர்த்த பேரர்கள் இமாம் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு இருவருமே பிலால் ரலியல்லாஹு அன்ஹு கிட்ட எங்களுக்காக இன்னைக்கு ஒரு நாள் பாங்கு சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. மறுக்க முடியாம பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அன்றைய காலை சுஹுபு நேரத்துக்கு, ஃபஜருடைய நேரத்துக்கு பாங்கு சொல்றாங்க. இந்த இரு பாங்குமே கேட்பவர்களுடைய கண் கலங்க வைத்தது. அப்படிப்பட்ட ஒரு உருக்கமான பாங்க சொன்னாங்க பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இதற்கு பிறகு இவங்க திமிஷ்கில போய் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஹிஜ்ரி 20ஆம் ஆண்டு இந்த துன்யாவை விட்டு பிரிந்து ஆஹிராவை அவங்க தேர்ந்தெடுத்துக்கிட்டாங்க. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க எவ்வளவு சிறப்பான வாழ்க்கையும் எப்படி ஈமான்ல நிலைச்சிருக்காங்கன்றதை நம்ம கவனிக்கணும். இன்றைய காலகட்டம் வரைக்கும் மலேசியாவுல பாங்கு சொல்லக்கூடிய நபர்களை பிலால் அப்படின்ற பெயரை சொல்லிதான் வந்து அழைப்பாங்க. அப்போ பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தன்னுடைய ஈமான்ல எந்த அளவுக்கு இருந்திருக்காங்க அப்படின்றதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நம்முடைய இஸ்லாம் என்பது அடிமை, கருப்பு, வெள்ளை இது போல எந்த ஒரு வேறுபாடுமே கிடையாது. அனைவரும் சமம், அனைவரும் வந்து சரிசமமாக இருக்கு.
எனவே பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஈமானில் எப்படி நிலைத்து உறுதியாக இருந்தார்களோ அது போன்ற நாமும் ஈமானில் உறுதியாக நிலைத்திருந்து நாளை மறுமையில் ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்னும் உயர்ந்த சொர்க்கத்தில் மினுமினுக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அத்துணை நபர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.